நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சொர்க்கத்தில் சிறந்த நான்கு பெண்கள் மரியம், ஆசியா, கதீஜா, பாத்திமா. அவர்கள் ஈமானிலும் பொறுமையின், தியாகத்தின், நம்பிக்கையின் சிறந்த எடுத்துக்காட்டு ஆவார்கள். அதில் ஃபிர்அவுனின் மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அனுபவித்த துன்பங்கள் மற்றும் அவருடைய பொறுமை நம் வாழ்க்கைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆசியா அலைஹிஸ்ஸலாம் உலகில் பெரும் செல்வமும் மகிமையும் பெற்றிருந்தார். எகிப்தின் அரசி என்ற பெருமை அவருக்கு இருந்தாலும் அவரின் இதயத்தில் இருந்தது ஒரு உண்மை, அல்லாஹ் ஒரே இறைவன் என்பதற்கான நம்பிக்கை. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் எகிப்தில் அல்லாஹ்வின் தூதராக வந்தபோது ஆசியா அவருடைய வார்த்தைகளில் உண்மையை உணர்ந்தார். அவர் மறைமுகமாக அல்லாஹ்வை நம்ப தொடங்கினார். இது ஃபிர்அவுனுக்கு தெரிய வந்தது. அவன் கோபத்தில் குமுறினான், என் மனைவி எனக்கே எதிராக இறைவனை நம்புகிறாளா என்று அவளை தண்டிக்க முடிவு செய்தான். ஃபிர்அவுன் ஆசியாவை சிறையில் அடைத்தான். அவளுக்கு உணவும் தண்ணீரும் குறைவாக அளித்தான். அவரை அடித்தார்கள். அவரின் உடலை வலியுறுத்தி அவர் மனதை உடைக்க முயன்றார்கள். அவரிடம் கேட்டனர், நீ அல்லாஹ்வை நம்புவதை விட்டுவிடு. நான் ஒரே அல்லாஹ்வையே நம்புவேன். அவர் தவிர வேறு தெய்வம் இல்லை. இவர் ரவுன் அவரை சூரிய வெயிலில் கட்டி வைத்து தண்டனை கொடுக்கச் சொன்னான். அவரின் உடல் எரிந்தது, ஆனால் அவரின் மனம் எரியவில்லை. அவர் பிரார்த்தனை செய்தார், என் இறைவா, உம்மிடத்தில் சொர்க்கத்தில் எனக்காக ஒரு இல்லம் தாரும். பிரவுனிடமிருந்தும் அவன் செய்கைகளிலிருந்தும் என்னை மீட்டுள்வாயாக என்று துவா கேட்டார்கள். அந்த நிமிடத்தில் அல்லாஹ் அவளுக்கு சொர்க்கத்தின் வீட்டை காட்டினான். ஆசியா புன்னகையுடன் வானத்தை நோக்கி பார்த்தார். அவரின் முகத்தில் ஒரு அமைதி தெரிந்தது. அவர் துன்பத்திலிருந்தும் மகிழ்ச்சியை கண்டார். ஏனெனில் அல்லாஹ்வின் நெருக்கத்தை உணர்ந்தார். ஆசியா அலைஹிஸ்ஸலாம் நமக்கு உண்மையான உதாரணம். செல்வம், அதிகாரம், அழகு ஆகியவை அல்ல. ஒரு உண்மையான முஸ்லிமுக்கு உண்மையான நம்பிக்கை மற்றும் பொறுமைதான் மனிதனின் பெருமை என்பதை அவர் காட்டினார். சோதனைகள், கஷ்டங்கள் நேரத்தில் பொறுமையுடன் வாழ்ந்து அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களுடைய கூட்டத்தில் நாமும் இருந்து அனைவரும் ஜன்னத்துல் ஃபிர்டூஸ் என்கிற மிகப்பெரிய சொர்க்கத்தில் செல்வோமாக.